கிருஷ்ணான்வயேன தததீம் யமுனானுபாவம் தீர்த்தைர்யதாவதவகாஹ்ய சரஸ்வதீம் தே கோதே விகஸ்வரதியாம் பவதி கடாக்ஷாத் வாச்சஸ்புனந்தி மகரந்த முச்சக்கவீனாம். தாயாருடைய அனுகிரகத்தை அவசியம் சொல்லணும். கோதே, ஹே கோதாதேவியே, கிருஷ்ணானுபவத்தில் மூழ்கியதான யமுனை நதியை போல் பெருமையை அளிக்கக்கூடியதான உன்னுடைய வாக்கு என்கிற தீர்த்தங்களிலே எவர்கள் யதாவத் மூழ்குகிறார்களோ, உள்ளபடி அறிந்து கொண்டு அதில் அனுபவிக்கிறார்களோ அவர்களுக்கு ஞான விகாசம் ஏற்படுகிறது. அதனால் அவர்கள் விகஸ்வர தியர்களாக ஆகிவிடுறார்கள். அப்பேற்பட்ட விகஸ்வர தியர்களாகிற கவிகளுக்கு உன்னுடைய கட்டாட்சத்தினால் தேனை சொரிகின்ற வாக்குகள் ஸ்புரிக்கின்றன அப்படின்னு பாடினார். இந்த ஸ்லோகத்துல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது இந்த தீர்த்தைஹி அப்படிங்கிற பதத்தை எடுத்துட்டு அதனுடைய சுவாரஸ்யங்களை கவனிக்கணும். தீர்த்தம் அப்படிங்கிற சப்தத்துக்கு பல அர்த்தங்கள் உண்டு. இந்த பத்தியத்துல நாலு விதமா இதுக்கு அர்த்தங்களை பார்க்கலாம். தீர்த்தம், தீர்த்தன் அப்படின்னு பெருமாளுக்கே ஒரு திருநாமம். தீர்த்தம் என்றால் க்ஷேத்திரம், திவ்ய தேசம் அப்படின்னு ஒரு அர்த்தம். தீர்த்தன் அப்படின்னு ஆச்சாரியனுக்கும் ஒரு பேரு. தீர்த்தம் என்றால் படித்துறை, காட் அப்படின்னு ஒரு அர்த்தம். இப்படி நான்கு அர்த்தங்கள் தீர்த்த சப்தத்துக்கு இருக்கு. இந்த பத்தியத்துல எப்படி ஒன்னொன்னா ஒட்டுறது அப்படிங்கறத பார்க்கலாம். முதல் தீர்த்தம் அப்படிங்கிறது பெருமாளை குறிக்கும். தீர்த்தன் அப்படின்னு பெருமாளை ஆழ்வாரே கொண்டாடுறார். யார் இந்த தீர்த்தன் அப்படின்னு கேட்டா, தீர்த்தன் உலகளந்த சேவடி மேல் பூந்தாமம் சேர்த்தியவையே சிவன் முடிமேல் தான் கண்டு பார்த்தன் தெளிந்தொழிந்த பைந்துழாயான் பெருமை பேர்த்தும் ஒருவரால் பேச கிடந்ததே என்று சொல்றார். இந்த எம்பெருமான் என்ன பண்ணினான், தீர்த்தன் அப்படின்னு அவனுக்கு பேராம். அவன் வந்து ஒரு உபகாரம் பண்ணினான். யாருக்கு அப்படின்னு கேட்டா பார்த்தனுக்கு. இது ரொம்ப சுவாரஸ்யமான மகாபாரத கதை. அர்ஜுனன் இந்த போரை வெல்லணும் அப்படின்னா அவனுக்கு முக்கியமா ஒரு அஸ்திரம் கிடைக்கணும் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்லி இருந்தார். எப்போ இந்த பாண்டவர்கள்லாம் வனவாசத்துக்கு போயிருந்த பொழுது அந்த பன்னெண்டு வருஷ காலத்தை அர்ஜுனா நீ வீணடிக்காதே, நீ போய் திவ்யாஸ்திர பிராப்திக்கு ஸ்வர்கலோகம் செல்ல வேண்டும் அப்படின்னு கண்ணபிரான் வந்து அர்ஜுனனுக்கு சொன்னார். இப்படி சொன்ன பொழுது அர்ஜுனன் கேட்டா, ஸ்வர்க்கத்துக்கு நான் எப்படி இந்த உடம்போட இப்படியே போக முடியுமா அப்படின்னு கேட்டான். அப்ப எம்பெருமான் சொன்னார், நீ முதல்ல என்ன பண்ணணும்னா பரமசிவனை குறிச்சி தபஸ் பண்ணி பாசுபதாஸ்திரம் பெற்றுக்கொள், அதுக்கப்புறம் ஸ்வர்க்கத்துக்கான மார்க்கம் உனக்கு தானே திறக்கும் அப்படின்னுட்டார். சரின்னு தபஸ் பண்ணினா பாசுபதாஸ்திரம் கிடைச்சுடுது அவனுக்கு. பரமசிவன் வந்தார், சந்தோஷப்பட்டார், பாசுபதாஸ்திரத்தை கொடுத்தார். கொடுத்துட்டு அவர் சொன்ன முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, அர்ஜுனா இதை நீ வச்சுக்கோ, ஆனா நீ தினம் இதுக்கு பூஜை பண்ணணும், இதை ஒரு மரியாதையோட வச்சுக்கணும், பூஜை பண்ணியே தீரணும். ஒரு நாள் முடியறதுக்கு முன்னாடி அந்த பாசுபதாஸ்திரத்துக்கு நீ பூஜை செய்வே செய்யாமல் விட்டையானா உனக்கு பெரிய விபரீதம் வந்துடும், அந்த அஸ்திரமும் உன்கிட்டக்க தங்காது அப்படின்ட்டா. சரின்னு அவன் ரொம்ப பவ்யமா பக்தியா பாசுபதாஸ்திரத்துக்கு தினம் அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பான், பூஜை பண்ணிட்டு இருப்பான். இப்படி போர் நடந்துட்டு இருக்கு. மகாபாரத போர் வந்து கொடுத்து வனப்பருவெல்லாம் முடிஞ்சு உத்தியோக பருவெல்லாம் முடிஞ்சு எல்லாம் நடந்து முடிஞ்சு இப்போ மகாபாரத போர் நடந்துட்டு இருக்கு. அப்ப போர்ல அபிமன்யு போன நாள் அன்னைக்கு துக்கத்துல அர்ஜுனனுக்கு இந்த பாசுபதாஸ்திர பூஜை பண்ண மறந்து போயிடுது. நினைவில்லை அவனுக்கு. ராத்திரி ஆயிடுத்து, அவன் படுத்துட்டு இருக்கான், தூக்கம் வரல, வருத்தத்துல இருக்கான், சோகத்துல இருக்கான். என்னடா இப்படி நேர்றது, பாசுபதாஸ்திரம் வச்சுட்டு கூட நம்மளால பிள்ளைய காப்பாத்த முடியலையேன்னு தோணித்தான். அந்த சமயத்துல ஞாபகம் வந்துடுத்து, அடாடா நம்ம பூஜை பண்ணாம விட்டுட்டோமே அப்படின்னு பகீர்னுத்து எழுந்தான். கிருஷ்ணா அப்படின்னா பக்கத்துல போய் என்ன கவலைனாலும் கண்ணனை தான் போய் நாடணும். கிருஷ்ணா நான் பாசுபதாஸ்திர பூஜை பண்ண மறந்து போயிட்டேன் அப்படின்னா. அப்படியா அர்ஜுனா, கவலைப்படாத, தோ இந்தா புஷ்பம் இருக்கு, அதை எடுத்து என் திருவடியில சேருன்னா எம்பெருமான். என்ன கிருஷ்ணா உனக்கு போய் பூ போட சொல்றேன் அப்படின்னா, நீ பண்ண நான் சொல்றதை கேளேன் அப்படின்னா எம்பெருமான். புஷ்பத்தை போட்டான் அர்ஜுனன். ஆச்சு. அதுக்கப்புறம் அப்படி தூக்கம் வந்துதான் அவனுக்கு, அவனையும் மீறி கண் அசந்து போயிட்டான். அப்போ எம்பெருமான் ஒரு காட்சி காமிக்கிறான். கைலாச யாத்திரைக்கு அவன் அழைச்சுண்டு போனானாம். நீ போட்ட இந்த புஷ்பத்துல ஒரு அடையாளத்தோட போடுன்னு வேற சொல்லியிருக்கான் எம்பெருமான். ஏ அர்ஜுனான்னு எழுதி போட்டான்னு வச்சுப்போம். அந்த மாதிரி எம்பெருமான் திருவடியில தன்னுடைய அங்கிதமான ஒரு புஷ்பத்தை போட்டிருக்கான் அர்ஜுனன். எம்பெருமான் யாத்திரை அழைச்சுண்டு போனான் கைலாசத்துக்கு. போய் அங்க பார்த்தா என்ன ஆச்சு? தீர்த்தன் உலகளந்த சேவடி மேல் பூந்தாமம் சேர்த்தி அவையே சிவன் முடிமேல் தான் கண்டு. இவன் இந்த புஷ்பத்தை போட்டதை எம்பெருமான் உலகளந்தவனுடைய திருவடியிலே போட்ட புஷ்பத்தை எங்க கண்டான் அந்த பார்த்தன்? சிவன் முடிமேல் தான் கண்டு தன்னுடைய சிரசால தரிச்சாராம் பரமசிவன் அந்த புஷ்பத்தை. எம்பெருமான் திருவடி தீர்த்தமான கங்கையை தன்னுடைய சிரசிலே தரித்துக் கொண்டு கங்காதரனாக இருக்கார் இல்லையா பரமசிவனார். அந்த மாதிரி எம்பெருமான் திருவடி சம்பந்தப்பட்ட எதுவானாலும் தன்னுடைய தலை மேலவே அப்படின்னு பரதேவதா பாரமார்த்தியம் பிரதிபலிக்கும்படியாக சிவன் அவ்விடத்துல காண்பித்துக் கொடுத்தார் அப்படிங்கிறது வரலாறு.